Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்லா டேஸ்டியான புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துருக்க இந்த அளவுகள் 4 பேர் இந்த சட்னியை தாராளமாக சாப்பிட்லாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 1/4 கப் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி ஃப்ளேவர் அதிகம் பிடிக்கும்னா 2லேருந்து 3 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா மிளகாயோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா குலைவாக வதங்கி வர அளவுக்கு 2 நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் அளந்தீங்கன்னா அரை கப் தேங்காய் துருவல், 1/4 கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அரை கப் அளவு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முழுமையாக புதினா சேர்க்க வேண்டாம்னா 1/4 கப் கொத்தமல்லி, 1/4 கப் புதினா கூட சேர்த்துக்கலாம். சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா புதினா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.